அடுத்த செய்தியாக கோவை மாவட்டம் பாப்பம்பட்டியில வீர காளியம்மன் ஒரு கோவில் இருக்கு. இப்போ அந்த கோவில்ல திருவிழா நடக்குது, மைக் செட்டு வைக்கணும், அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. திருவிழாவே நடந்து முடிஞ்சிடும் போல இருக்கு, அவங்க வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா போய் நீதிமன்றத்தை நாடுறாரு. நீதிமன்றத்துக்கு இது வழக்காக வருகிறது. அப்போ நீதிபதி பார்த்துட்டு, ஏதாவது கோவில் திருவிழா தொடர்பாக உங்களிடம் வந்தால் அதை 7 நாட்களுக்குள் பரிசீலனை பண்ணுங்க, பண்ணிட்டு முடியும் முடியாதுங்கிறத சொல்லுங்க, முடியும் என்றால் அதற்கான பந்தோபஸ்தை கொடுங்க, நீங்க அதை வச்சுக்கிட்டு காலம் கடத்தினீர்கள் அப்படின்னா அது சரியில்லை. அப்போ அந்த அந்த எந்த அதிகாரி காலத்தை கடத்துகிறாரோ அவர் அந்த திருவிழாவின் மொத்த செலவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்ந்து நடைபெறும். நீங்க ஒரு கட்சி கூட்டத்துக்கு போறோம், அவங்க அந்த கட்சி கூட்டத்துக்கு முதல் நாள் வரைக்கும் அதை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. முருக பக்தர்கள் மாநாடு கூட நம்ம பார்த்தோம், போனோம்னா அதை அப்படியே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரணும், அதுக்கப்புறம் அதுல ஒரு 50-100 கண்டிஷனை போடுவாங்க, இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அதெல்லாம் பாசிபிள் இல்லாத கண்டிஷனையும் போடுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு, உங்களிடம் ஒரு மனு வந்தால் 7 நாளைக்குள்ள விசாரணை பண்ணி அதுக்கான பதிலை சொல்லணும், அப்படி இல்லாம காலம் தடுத்துட்டீங்கன்னா அதுக்கான செலவை அந்த அதிகாரி தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குன்னு செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப அருமையான வரவேற்கத்தக்க தீர்ப்பு இது. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி குறிப்பா, அதுவும் நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, குறிப்பா பாத்தீங்கன்னா ஹிந்துத்துவ அமைப்புகள், கோயில்கள் சம்பந்தமான பர்மிஷன் நம்ம காவல்துறை கிட்ட கேட்கும்போது பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு டிலே, ஒரு பர்மனன்ட் டிலேவாக இருக்கிறது. நம்ம RSS உடைய ஊர்வலத்துக்கு பார்த்தீங்க, எவ்வளோலாம் முட்டுக்கட்டை கொடுத்தாங்க பார்த்தா கடைசியில என்ன ஆயிடுச்சு, உச்சநீதிமன்றம் வரை போய் அந்த RSS உடைய அணிவகுப்பு நடந்தது. ஏன் இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இதே நம்ம செய்திகள் சிந்தனைகளை நம்ம பேசிட்டு இருந்தோம், விளக்கு பூஜை, செண்பகதேவி கோயில்ல வந்து விளக்கு பூஜை நடத்துறதுக்கு பக்தர்கள்லாம் போறாங்க, அறநிலைத்துறை கதவை சாத்துறாங்க.
கோவில்ல ஒரு சாத்திட்டு போறாங்க.
என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, நீங்க போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல. விளக்கு பூஜை அந்த கோயிலுக்குள்ள நடத்துறதுக்கு எதுக்கு போலீஸ் பர்மிஷன் தரணும், காவல்துறையினர் எதுக்கு பர்மிஷன் தரணும்? அப்போ ஒரு எல்லை மீறிய ஒரு செயலாக இருக்கிறது. நீங்க சொல்ற இடத்துல அவர் போய் கேட்கிறாரு, ஒரு புரோட்டோகால் பிரகாரம் ஒரு விழா நடக்கிறது, அந்த விழா நடக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறை அங்க இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்றாரு, ஐயா அதுவும் குறிப்பா ஆடி மாசம், ஆடி மாசம்னா நமக்கே தெரியும் தமிழ்நாட்டுல கோலாகலமாக இருக்க மாரியம்மன் கோயில்லாம், அவர் போய் இந்த மாதிரி கூட்டம்லாம் வரப்போது, கூட்ட நெரிசல்ல பாதிப்புலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜரா போய் கேட்கும்போது அந்த காவல்துறை அதிகாரி அதை ரிவ்யூ பண்ணிட்டு இதுல ஏதாவது குறைபாடுகள் இருக்குன்னா அதை சுட்டி காட்டி அதுக்கு அதை சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டு கடைசி நாள், அதாவது திருவிழா முடிய போற அளவுக்கு அவர் இழுத்துட்டு போனா அவர் பார்த்தாரு, இது சரிப்பட்டு வராது, நேர போய், அதாவது சொல்ல போனா திராவிட மாடல் மாதிரி அவர் எப்படி கவர்னர் நீட்டே போறார் அப்படின்ற மாதிரி இவரும் திராவிட மாடல் பாணியில என்ன பண்றாரு, நேர போய் உயர்நீதிமன்றத்தை தட்டுறாரு. அவருங்க சொல்லிட்டாங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு நீதியரசர். அதுல குறிப்பா அவர் இன்னொரு சொல்றாரு. அதுல என்ன பாத்தீங்கன்னா, இந்த திருவிழா நடத்துறதுக்கு அங்கங்க போய் கலெக்ஷன் பண்ணி ரசீது போட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க. நீங்க என்னடானா பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, அவங்க போய் கோர்ட்ல கேஸ் நடத்துறாங்க, அவங்க கலெக்ட் பண்ண அமௌண்ட்டே இந்த கேஸுக்கே செலவாயிடும் போல இருக்கு, இது என்ன ஒரு கூத்தா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு, நீங்க சொல்ற மாதிரி ஒரு டைம் லைன் 7 நாட்களுக்குள்ள அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் அது மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இனியாவது காவல்துறை இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் கோயில் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த 7 நாட்குள்ள அவங்க ஒப்பீனியன் கொடுத்து அதுக்கு ஆக்ஷன் கொடுப்பாங்க, அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, கூட இன்னொன்னும் கேட்க வேண்டியதா இருக்கு. இது போன்ற நீதிமன்றம் 1000 தீர்ப்புகளுக்கு குட்டு வச்சிருக்கு அரசின் மீது, காவல்துறை மீது. அதையெல்லாம் அந்த காவல்துறை செயல்படுத்துகிறதா அப்படின்னா அதை தெரியல. இப்போ இந்த விஷயத்துல சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இது நிச்சயமாக. ஏன்னா நீங்களே பார்த்தீங்க, ஒரு ஆடி மாசம், ஏன்னா இது குறிப்பிட்ட இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த திருவிழா அது. அப்போ அது காவல்துறை கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். இதை ஒரு சைட்டேஷனா வைத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்துல பல அமைப்புகள் இந்த மாதிரி ஒரு திருவிழாக்கள் வந்து கேட்கும்போது காவல்துறை டெஃபினட்டா இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஏன்னா அதுக்கு தான் இந்த நீதியரசரே இந்த தீர்ப்பை தெளிவா சொல்லியிருக்காரு. 7 days, 7 நாட்கள் தான் அந்த டைம் லைன், அதுக்குள்ள நீங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அந்த காவல்துறை தான் அந்த செலவை ஏத்துக்க வேண்டும்ன்ற போது ஒரு பயம் வரும், ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா சில நிகழ்ச்சிகள்லாம் பரவாயில்ல, ஒரு 10,000 20,000 ரூபாய்க்குள்ள முடியும். சில நிகழ்ச்சிகள்லாம் 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் வச்சு செலவு பண்ணும்போது அந்த காவல்துறை அதிகாரிக்கே ஒரு பயம் வந்துவிடும். அதனால இது நிச்சயம் வரவேற்கத்தக்க தீர்ப்பாக தான் நான் பார்க்கிறேன்.